ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடிங்கில் ஸ்ப்ரெட்னு என்னென்னு பார்க்க போகிறோம். ஸ்ப்ரெட்டில் தான் பார்த்தீங்கன்னா ப்ரோக்கர்ஸ் வந்து ஏர்ன் பண்ணுவாங்க மணி. ஸோ நிறையா பேர் வந்து இந்த டைட் ஸ்ப்ரெட்டில் வாங்குங்க, இல்லை ஸ்ப்ரெட்டு வைட் ஆகுது அப்படின்லாம் பேசுவாங்க. ஸோ ஸ்ப்ரெட்னா நத்திங் பட் டிரான்சாக்ஷன் காஸ்ட் தான். ப்ரோக்கருக்கு வந்து நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் ப்ரோக்கரேஜ் ஃபீஸ் கொடுப்பீங்க. இப்போ நீங்கள் ஒரு ப்ரோக்கர்கிட்ட நீங்கள் ஸ்டாக் ட்ரேடிங் பண்ணிங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த வால்யூமுக்கு அவர் ஒரு பர்சன்டேஜ் அமௌண்ட் வாங்கிக்குவார், இல்லை ஃப்ளாட்டாக ஃபீ சார்ஜ் பண்ணுவாங்க, நமக்கு தெரியும். ஃபாரின் எக்ஸ்சேஞ்சில் பார்த்தீங்கன்னா ஃபீஸ் வந்து உங்களுக்கு வந்து ஸ்ப்ரெட்டுன்ற அடிப்படையில் சொல்லுவாங்க உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காமிக்கக்கூடிய உங்களுக்கு அந்த இமேஜில் பாருங்கள். ஸோ யூரோ யூஎஸ்டி பார்த்தீங்கன்னா one point one zero five one லெவல்ஸில் trade ஆகிட்டு இருக்குது மார்க்கெட்டில். ஸோ அந்த ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா ஸோ லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்குது bid price, right hand side இருக்குது ஆஸ்க் ப்ரைஸு. ஸோ இது வந்து நம்ம யூரோ வந்து பேஸ் கரன்சின்னு சொல்லுவோம், இது வந்து கவுண்டர் கரன்சின்னு சொல்லுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு யூரோ வச்சுட்டு எவ்வளோ யூஎஸ்டி வாங்க முடியும், இதுதான் உங்களுக்கு ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச். ஸோ வந்து ஒரு யூரோ வச்சுட்டு இப்போ ஒரு யூரோ நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிங்கன்னா யூஎஸ்டியாக உங்களுக்கு வந்து one point one zero five one euros sorry U S D வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு. ஸோ எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது இப்போ நீங்கள் ஒரு மணி கவுண்டரில் போயிட்டு ஒரு ஃபாரின் எக்ஸ்சேஞ்சு போர்ட்டலில் போயிட்டு எக்ஸாம்பிள் வெஸ்டர்ன் யூனியனுக்கே போகிறீங்க, ஒரு யூரோ வச்சுருக்கீங்க, நீங்கள் யூஎஸ்டியாக கன்வெர்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா one point one zero five one dollars உங்களுக்கு கொடுப்பாங்க உங்கள் நீங்கள் வச்சுருக்க ஒரு யூரோக்கு. இதுதான் இதோடைய basic fundamental aspect foreign exchange ட்ரேடிங்கில். இது வந்து ஏறுமா இறங்குமான்ற அடிப்படையில் தான் நம்ம வந்து ட்ரேட் பண்ணுவோம். எதனால் ஏறுதுன்றதை நம்ம போக போக அடுத்த கட்ட வீடியோஸில் நிறையா நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து பிட் ஆஸ்க் இருக்குது. ஸோ வந்து பிப்புன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து one point one zero five three இங்கே இருக்குது உங்களுக்கு ask price. So bid price பார்த்தீங்கன்னா one point one zero five one. So இதை நம்ம மைனஸ் பண்ணும்போது கிடைக்கக்கூடியதான் பிப்பு. பிப்புன்றது லாஸ்ட் டெசிமல் வேல்யூ உங்களுக்கு. இப்போ ஒன் ஜீரோ ஃபைவ் த்ரீ இருக்குது பார்த்தீங்களா, அந்த த்ரீன்றது உங்களுக்கு வந்து டெசிமல் வேல்யூ. ஸோ இதில் டூ பிப்ஸ் உங்களுக்கு இருக்குது. ஸோ டூ டூ பிப்ஸு தான் பார்த்தீங்கன்னா இந்த புரோக்கருக்கு கிடைக்கக்கூடிய ப்ரோக்கரேஜ் காஸ்ட் உங்களுக்கு. ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதே மாதிரி ஜாப்பனீஸ் என், அதாவது யூஎஸ்டி ஜேபி பேர்லைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதே அடிப்படை தான் வரும் உங்களுக்கு. இப்போ உதாரணத்துக்கு நான் ஸ்க்ரீனில் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இப்போ ஜே ஜேபிஒய் ஐஎன்ஆர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து one ten zero zero trade ஆகிட்டு இருக்குது பிட்டு. ஸோ ஆஸ்க் பார்த்தீங்கன்னா ஒன் டென் பாயிண்ட் ஜீரோ ஃபோரில் இருக்குது. ஸோ வந்து ஸ்ப்ரெட் பார்த்தீங்கன்னா ஃபோர் பிப்ஸு. ஸோ பிப்ஸுன்றது அந்த கடைசி டெசிமல் பாயிண்ட்டை தான் நம்ம ஒரு பிப்புன்னு சொல்லுவோம் நம்ம. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா டீப்பாக உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும் பாருங்கள். ஸோ இதில் பாருங்கள் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். ஸோ நார்மல் ஸ்ப்ரெட்டு ஒயிட் ஸ்ப்ரெட்டுன்னு இருக்குது. எவ்வளோ புரோக்கர்ஸ் வந்து இந்த ஸ்ப்ரெட்டில் ஏர்ன் பண்ணுறாங்க அப்படின்றது அடிப்படையில் உங்களுக்கு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு யூரோ யூஎஸ்டி பேர் எடுத்துக்கோங்க இங்கே இந்த எக்ஸாம்பிளில். ஸோ இப்போ வந்து one point two four five எயிட்டில் செல் பண்ணுறாங்க, அதாவது பிட்டு.
பிட்டுனா செல்லு, ஓகேவா? ஸோ இப்போ ஆஸ்க்குன்றது பார்த்தீங்கன்னா buy. So one point two four six zero. So ரெண்டு பாயிண்ட்டு வந்து நமக்கு வந்து பிப்ஸ் இருக்குது. அப்போ ஸ்ப்ரெட்டுன்றது நமக்கு ரெண்டு ரெண்டு பிப்ஸ் நமக்கு. இது புரோக்கருக்கு போகக்கூடிய கமிஷன் சார்ஜஸ். இது நீங்கள் ஒரு ஸ்டாண்டர்ட் லாட்டோ இல்லை ஒரு மைக்ரோ லாட்டோ இல்லை பார்த்தீங்கன்னா எவ்வளோ நீங்கள் லாட்ஸ் ட்ரேட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து. ஸோ இந்த லாட்ஸ் கணக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரன்சி மார்க்கெட்டில் உங்களுக்கு டீப்பான எக்ஸ்ப்ளனேஷன் வந்து நான் நெக்ஸ்ட் ஸ்லைடில் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஸோ ஷார்ட்டாக முடிச்சிடலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா யூரோ யூஎஸ்டி பார்த்தீங்கன்னா one point two four four எயிட்டில் போயிட்டுருக்கு. One point two four six எயிட்டில் நம்ம வந்து பை ஆர்டர்ஸ் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரைட் ஹேண்ட் சைடில் டுவெண்ட்டி பிப்ஸ். ஸோ புரோக்கர் வந்து இந்த ஆர்டரை பொறுத்த வரைக்கும் நிறையாவே ஏர்ன் பண்ணுறாரு. பொதுவாக இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரோக்கரேஜஸ் சார்ஜஸ் எதனால அடிப்படையில் ஒரு ட்ரேடரே இருக்காரு, ஒரு லாங் டேர்மில் வச்சிருக்காரு ஒரு கரன்சி பேரை அப்படின்னா இந்த மாதிரி சார்ஜ் பண்ணுவாங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக ட்ரேட் பண்ணுறாரு டெய்லினா உங்களுக்கு இந்த மாதிரி சார்ஜ் பண்ணுவாங்க. இந்த ஸ்ப்ரெட்டெல்லாம் எப்போ வைடன் ஆகும்னு கேட்டிங்கன்னா ஏதாச்சும் இந்த மாதிரி இப்போ இப்போ இந்த இமேஜில் பார்ப்பீங்க நீங்கள், டொனால்ட் ட்ரம்ப் வந்து யூஎஸ் டாலர் வந்து ஹையராக இருக்கிறத பற்றி சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நியூஸ் அடிப்படையில் ஏதாச்சும் உங்களுக்கு வந்து வரும்போது இல்லை எக்கனாமிக் டேட்டாஸ் நான் ஃபார்ம் பேரோல்ஸ் சொல்லுவாங்க யூஎஸ்லேருந்து, ஸோ ஃபெடரல் ரிசர்வ் மீட்டிங்வாங்க யூஎஸ்லேருந்து, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த எக்கனாமிக் டேட்டாஸ் பொறுத்து உங்களுக்கு வந்து இந்த கரன்சியோட ஸ்ப்ரெட் வந்து ஆட்டோமேட்டிக்காக வைட் ஆகும். ஸோ இதெல்லாம் யார் குவைட் பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா ஸோ புரோக்கர்ஸு. இந்த ஆர்டர்ஸ்லாம் நீங்கள் ப்ளேஸ் பண்ணுற ஆர்டர்ஸ்லாம் டீலிங் டெஸ்க்குக்கு போகும். ஸோ அதெல்லாம் நம்ம டீப்பாக பார்ப்போம். உங்களுக்கு ஜஸ்ட்டு ஸ்ப்ரெட்டுனா என்னென்னு தெரிஞ்சுக்கங்க. இந்த ஸ்ப்ரெட்டு தான் நீங்கள் வந்து காஸ்ட் ஆஃப் ட்ரேடிங், அதாவது நீங்கள் ட்ரேட் பண்ணக்கூடிய காஸ்ட். இந்த எக்ஸாம்பிளில் பாருங்கள், யூரோ யூஎஸ்டி இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன் பாயிண்ட் ஃபோர் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட் இருக்குது யூரோ யூஎஸ்டியில். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துக்கான உங்களுக்கு வந்து pips one point four pips தான் உங்களுக்கான ஸ்ப்ரெட்டு, ப்ரோக்கருக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஸ்ப்ரெட்டு உங்களுக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் பாயிண்ட் ஃபோர் இப்போ நீங்கள் ட்ரேட் பண்ணக்கூடிய லாட்ஸ் நம்ம இதுலேயே வந்துடுது நமக்கு. ஸோ நம்ம இந்த லெசன்லேயே வந்துடுது. ஸோ இப்போ நீங்கள் ஒன் பாயிண்ட் ஃபோர் ஸ்ப்ரெட்டில் நீங்கள் வந்து ஒரு மினி லாட் ட்ரேட் பண்ணுறீங்க. மினி லாட்ன்றது உங்களுக்கு வந்து டென் தௌசண்ட் யூனிட்ஸ், அதாவது டென் மைக்ரோ லாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம ட்ரேடிங்கை வச்சு எக்ஸாம்பிளில் பார்க்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினி லாட்டுக்கு உங்களுக்கு ஒன் டாலர்ஸ் வந்து அடிப்படையில் வரும்போது ஸோ உங்களுக்கு வந்து ஸ்ப்ரெட்டோட காஸ்ட் வந்து ஒன் பாயிண்ட் ஃபோர் ஜீரோ உங்களுக்கு வரும். இதை நீங்கள் ரொம்ப குழப்பிக்க வேணாம். ஸோ நார்மலாக இதெல்லாம் பேசிக் கான்செப்ட் தான். நம்ம டீப்பாக நெக்ஸ்ட் லெசனில் பார்க்கலாம். Thank you.